வணக்கம். TNPSCக்கு 9ஆம் வகுப்பு இலக்கணம் இயல் 4 வல்லினம் மிகா இடங்கள் பற்றின கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தோழி கூற்று. இங்கே வந்து தோழி கூற்று அப்படின்னு வருமா வராதான்னு பார்க்கலாம். நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. இங்கே வந்து வல்லினம் வராது, தோழி கூற்று தான், தோழி கூற்று வராது. பெரிய தம்பி குறிப்பு பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. சிறிய பறவை குறிப்பு பெயரெச்சத்தில், அதாவது பெரிய தம்பி, சிறிய தம்பி, பெரிய அக்கா அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு குறித்து சொல்கிற ஒரு பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பழகு தமிழ் வினை தொகையில் வல்லினம் மிகாது. இது கேள், இது என்னும் சுட்டு பெயர்களில் வல்லினம் மிகாது. எலி கடிக்கும் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஓடிய குதிரை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. அடுத்து தரும்படி சொன்னார், படி என முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வாழ்க தலைவர் வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. கார்காலம் கால பெயர் சொல், எனவே இதில் வல்லினம் மிகாது. வல்லினம் இடலாமா? வாழ்த்துக்கள் கல் என்னும் பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் இடுதல் கூடாது. ஸோ இங்கே வந்து இக்கு வராது, வாழ்த்துக்கள் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து எழுத்துக்கள் கல் என்னும் பன்மை விகுதி சேரும் பொழுது வல்லினம் இடுதல் கூடாது. திருநிறை செல்வன் திருநிறை ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடரில் வல்லினம் இடுதல் கூடாது. திருவளர்ச்செல்வி வளர்ச்செல்வி இதில் வந்து வினைத்தொகையில் வல்லினம் இடுதல் கூடாது. ஸோ இங்கே வந்து திருவளர்ச்செல்வி கிடையாது, திருவளர் செல்வி. இது எது சரி எது தவறு காரணம் கூறுக. அண்ணாமலை பல்கலைக்கழகம் சரின்னு போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது இதில். அண்ணாமலை என்னும் பெயரை அடுத்து வல்லினம் இடுதல் கூடாது. இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். எனவே பல்கலைக்கழகம் என்பதில் வல்லினமிட்டு எழுதுவது சரியேன்னு போட்டிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது, கரெக்டான்னு மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின், அத்தனை சிறிய, இது வந்து தவறான ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அத்தனை சிறிய என்பது தான் சரி. காரணம் அத்தனை என்ற சொல்லின் பின் வல்லினம் இடுதல் கூடாது. அடுத்து ஆத்திச்சூடி, இதுவும் சரி சொல்லியிருக்காங்க. அகர இரு இகர இரு புணரும் போது வல்லினம் மிகும். ஸோ எனவே ஆத்தி இச்சு வரும். அடுத்து எடுத்துக்காட்டுகள், இது வந்து சரின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு பின் வல்லினமிட்டு எழுத வேண்டும். அடுத்து கீழ்ப்பக்கம், இது வந்து தவறு. அப்போ ஆன்சர் வந்து எப்படி வரும்? இப்பு சேர்த்து வரும். கீழ்ப்பக்கம் என்பது தான் சரி. காரணம் இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். சான்றோர் பேரவை, இதில் வந்து சரி சொல்லியிருக்காங்க.
காரணம் நிலைமொழியில் உயர்திணை வரும் பொழுது வல்லினம் இடுதல் கூடாது. அதனால் சான்றோர் பேரவை கரெக்டு. சென்னை பல்கலைக்கழகம் சரி. இதில் வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் இடுதல் வேண்டும். தயிர்ச்சோறு இதுவும் இருபெயரொட்டு பண்பு தொகை, எனவே வல்லினம் இடுதல் வேண்டும். அடுத்து வல்லினம் மிகும் மிகா இடங்களை கண்டறிந்து அதற்கான இலக்கணங்களை அறிகன்னு கேட்டிருக்காங்க. வங்கி கடன் இதுங்க வந்து வல்லினம் மிகும் வங்கி கடனிக்கு வந்து சேர்த்து தான் எழுதணும். காரணம் இகர ஈற்றில் வல்லினம் மிகும், வினையாக வந்தாலும் பெயராக வந்தாலும் வல்லினம் மிகும். ஓகே. அடுத்து பழங்களை பறிக்காதீர்கள். இங்கே வந்து வல்லினம் மிகும், ஏற்கனா பழங்களை பறிக்காதீர்கள். காரணம் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர், அதனால் இதில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து திட்டக்குழு, இது வந்து வல்லினம் மிகாது. காரணம் பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. அரசு ஆணை பிறப்பித்தது, இங்கேயும் வல்லினம் மிகாது. காரணம் ஆணை பிறப்பித்தது, இதில் இரண்டாம் வேற்றுமை தொகை, எனவே இதில் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து மருந்து கடை, இதில் வந்து வல்லினம் மிகும். மருந்து கடை. காரணம் மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு பின் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மென்தொடர் குற்றியலுகரம் எச்ச பொருளில் வந்தால் வல்லினம் மிகாது, எனவே மருந்துக்கு பின் வல்லினம் மிகும். அடுத்து வேலையில்லா பட்டதாரி வல்லினம் மிகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. வேலையில்லா பட்டதாரி தான் கரெக்டான ஆன்சர். காரணம் ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. அடுத்து சிறப்பு பரிசு, இதில் வந்து சிறப்பு பரிசு வல்லினம் மிகும். காரணம் வான்தொடர் குற்றியலுகரம், அதனால் இது வந்து வல்லினம் மிகும் சொல். அடுத்து நயம் பாராட்டுகன்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலிருந்து ஒரு வரியோ இல்லை ரெண்டு லைனோ கொடுத்து அதுக்குரிய நயம் என்னன்னு கேட்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புங்கையும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மெய் சிலிர்க்கும் சிங்கமே, வான வீதி திகு திகு என எரிக்கும் மங்காத தணற்பிளம்பே. ஸோ இதை ஃபுல்லாக படித்து பார்த்துருங்க. இதுக்கு கீழே இது வந்து எழுதியிருக்கிறது வந்து பாரதிதாசன். இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோனை நயம் என்னன்னு கேட்டிருக்காரு. மோனை நயம் அப்படின்னா பாடலின் அடி அல்லது சீரில் முதல் எழுத்து ஒரே மாதிரியாக வருமாயின் அது மோனை எனப்படும். முதல் எழுத்து ஒன்று வருமாயின் அது முதல் சீர் ஒன்று வருமாயின் அது வந்து மோனை. இங்கே வந்து தங்கத்தின் தகலியில் எங்கே இருக்குது? இங்கே பார், இங்கே தங்கத்தின் இருக்கா, தகலியில் இருக்கா? ஸோ அப்போ சீர் வந்து ஒன்றா வந்திருக்கு, அதனால் இது வந்து மோனை. முதல் எழுத்து ஒன்று வருமாயின் அது மோனை. கடலிலே கதிர்கைகள் எங்கே இருக்குது? இதில் கடலிலே, வெரி குட். இந்த பாருங்க, கடலிலே கோடி கோடி கதிர்கைகள். ஸோ இந்த காலாம் ஒன்று வர்றதுனால இது வந்து முதல் எழுத்து ஒன்று வர்றதுனால மோனை. எதுகை நயம் அப்படின்னா ஒரு பாடலின் அடி அல்லது சீரில் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வருமாயின் அது வந்து மோனை சாரி எதுகை எனப்படும். இங்கே வந்து பொங்கி சிங்கமேன்னு எடுத்திருக்காங்க. எங்கே இருக்குது? இங்கே பொங்கியும் கீழே வந்து சிங்கம் இல்லையா? இந்த சீர் ரெண்டு சீர்லையும் இருக்கிற இரண்டாம் எழுத்து தான் ஒன்றி வரணும். இங்கே இங்கு, இங்கேயும் இங்கு, இங்கேயும் இங்கு, இங்கேயும் இங்கு. எனவே எதுகைன்றது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல். மோனைன்றது முதல் எழுத்து. இங்கேயும் தா, இங்கேயும் தகலி தா. கடலிலே கதிர்கையிலே. ஓகே, எழுத்தை தான் பார்க்கணும். மோனை எதுகை. அடுத்து அணிநயம் பாராட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்பாடலில் சூரியனை தங்க தட்டு மாணிக்க குன்று என்று உருவகப்படுத்துவதால் உருவக அணி பயின்று வந்துள்ளது. ஓகே, சந்த நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நாட்டுப்புற சிந்து ராகத்தில் இப்பாடலை பாடலாம். சுவை நயம், இப்பாடலின் பெருமித சுவை பயின்றுள்ளது. அடுத்து அகராதியில் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இமிழ்தல், இமிழ்தல்னா இனிதாதல், ஒலித்தல், கக்குதல். அடுத்து இசைவு, இசைவுனா இணக்கம், சம்மதி, பொருத்து, தகுதி, ஏற்றது, உடன்பாடு, ஓட்டம். துவனம் அப்படின்னா அக்னி நெருப்பு. சபலை லக்குமி திப்பிலி நா மின்னல் வேசி. துகலம் பங்கு. அடுத்து கலைச்சொல் அறிவோம். இதில் என்ன சொல்லியிருக்குன்னா ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிசில் சாரி. அடுத்து கடல் mile natural mile sorry nautical mile. காணொலி கூடம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோட். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட். மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். அடுத்து எழுவாய் தொடர் வல்லினம். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வாழ்க இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. தாய் தந்தை இலக்கண குறிப்பு உம்மை தொகை. யார் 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 அடுக்குத்தொடர். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.